முருங்கைக்காயை பொறுத்த வரைக்கும் சதக்காயாக இருந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க, பிஞ்சு பெரும்பாலும் பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது கடாய் சூடு பண்ணி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிய விடுங்க. பொரிஞ்சதும் சோம்பு சீரகம் ரெண்டையுமே சேர்த்துட்டு வெட்டி வச்சிருந்த வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு கல்லுப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் கலந்து விடுங்க. கண்ணாடி பதம் மாறின உடனே நீங்கள் இது கூட வெட்டி வச்சிருந்த மூணு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பழமும் நல்லா கரைஞ்சி வேகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. நல்லா இந்த அளவு கரைஞ்சி வெந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருந்த முருங்கை பிஞ்சு இது கூட சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக இருக்கிற முருங்கை பிஞ்சு தான், அதனால் ஓரளவுக்கு நீளமாக வெட்டியிருக்கேன். உங்களுக்கு குட்டியாக வேணால் நீங்கள் குட்டியாக வெட்டிக்கோங்க. இந்த முருங்கை பிஞ்சு செய்யும்போது மட்டும் கம்பல்சரி நீங்கள் வந்துட்டு மூடி போட்டு மறந்துட்டேன், அடியில் ஒட்டிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கசப்பு வந்துடும். ஸோ அதனால் ஒட்டாத அளவுக்கு பக்கத்தில் நின்று பொறுமையாக செய்யுங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு லைட்டாக கல்லுப்பு போட்டு இந்த மாதிரி குலுக்கி விடுங்க. குலுக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேக விட்டிங்கன்னா அதில் இருக்க நீர்ச்சத்துலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். அந்த எண்ணெயிலே வேகும்போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு சுருன்னு சவுண்டு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம மசால் எல்லாம் சேர்த்தோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா தண்ணியெல்லாம் வற்றியாச்சு. ஆனால் அடியில் ஒட்டலை. இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடியில் ஒரு வேளை ஒட்டிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கசப்பு வந்துடும். ஸோ இப்போ இதை ஒரு முறை கலந்து விட்டாச்சு. இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயிலே அந்த மசாலா எல்லாம் கோட்டாகிற மாதிரி கலந்து விடுங்க. நல்லா எண்ணெயிலே அந்த மசாலா நல்லா வெந்தால் தான் பச்சை வாசனை இல்லாமல் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்து இந்த புளியும் மசாலும் ஒன்றா சேர்ந்து இந்த காயோடு வேகும்போது தான் ருசியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கா இல்லையான்றதை சரி பார்த்து உப்பு அட்ஜஸ்ட் பண்ணி மூடி போட்டு வேக விட்டுருங்க. இந்த அளவுக்கு சுருண்டு வரும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்து கொஞ்ச நேரம் கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா அட்டகாசமான முருங்கை பிஞ்சு கூட்டு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணிவிடுங்க.